நான் குத்திட்டு அப்ப போய் கேக்குற அஜி பாலா தூ பாடி சாவாண்டா ஐயோ நான் கடும் குத்த கேக்கு சட்டை ஏத்தி வச்சிருக்கா நான் காட்டடா காட்டடா அக்கால போய் மாச்சி வச்சிட்டு டேய் எத்தின் வெச்சானால எங்கட்டு பராத்ரா போடா பாலா என்ன போடா அது நடந்து ஓ குடுக்கணும் குடுக்கணுமா குடுக்கணும் இப்போ என்ன பண்ண தள்ளி விட்டான் மூடு மோ அத உன்ன மூடு சொன்னா நான்

நான் என்ன சொல்றேன் என்னடா என்னடா இன்னா, ஜத்துமா. மடிப்பே காலையிது ரா. இந்து எல்லாமே காலையிது. இன்னாம் பிடிக் காலையிது.

இளப்பங்கிட்ட போய் போய் பயமாக போச்சு உங்களுக்கு அப்படியே பேசிக்கிறேன் அந்த பொங்கு திரும்பி அந்த பங்கு திரும்ப திரும்ப ரொம்ப விலகுது சிரிக்கிறாங்கண்ணா சரி ஏன் சிரிக்கிறாங்க ஏன் தெரியும் எதுக்கு சிரிக்கிறாங்க எனக்கு தெரியும் அது விட்டு விட்டு சிரிக்கிறாங்கன்னு ஏன் தெரியும் தெரியும் வாய்க்குதான் சிரிச்சுங்கிறாங்க

அந்த வேற டிபார்ட்மெண்ட்லாம் போவாது அது என் டிப தம்பி டிபார்ட்மெண்ட் அப்புறம் அவன் கோவம்ச்சுன்னா எழுந்து வந்துடுவான் அவன் பெட்சிட்டு போட்டு போட்டி வச்சுக்க அவன் நீ எல்லாம் தான் ஏந்து சொன்னாதான் வந்தானே கூட சும்மா இருக்க மாட்டான்

அமதே இருக்க மாட்டேடா சொல்லுவேன் முடிவு பார்த்தா ரெண்டு வடை வாங்கி சாப்பிட்டேன் வடை அந்த கம்னாடி அக்கல்ல சுத்தம் பாரு அந்த நாப்பு